என்னங்க மேடம், மாநாடெல்லாம் போட ரெடி பண்ணிட்டீங்களா?
அமைதியாரே, சும்மா என்னை கடுப்பேத்தாத. நானே வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் இழுத்து போட்டு ஒத்தையிலே செஞ்சு போதும் போதும் நினைச்சு இடுப்பு எலும்பெல்லாம் உளுந்துட்டு போயிட்டு இருக்குதோ, இல்லை பெருக்கி கிறுக்கி தான் எதனா ஒட்ட வைக்கணுமோ என்னமோ தெரியல. பொங்கல் முடிஞ்சவொடனே M R I scan, E C G scanning, blood test, urine test எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்க்கணும். எதுக்குடி வாயை பொளக்கிற? வாயை மூடு போதும்.
சரிங்க அத்தா, வாயை மூடிட்டேன். வச்சுங்கிற பாரு நெட்டமொழி ரிங்டோனு, எடுத்து பேசுறி யாருன்ட்டு.
ஏ கீதா, சின்ன பொண்ணுக்கிட்டையும் பார்வதி கிட்டையும் சொல்லிடு, ரேஷன் கார்டுக்கு டோக்கன் கொடுக்குறாங்களாம் பொங்கல் பரிசு கொடுக்கறதுக்கு, சீக்கிரம் வந்து சேருங்க. சரிக்கா சரி, இதான் ரெண்டு பேரும் இங்கே தான் கேட்குறாங்க, சீக்கிரம் ரேஷன் கார்டு எடுத்துட்டு வரேங்க. சின்ன பொண்ணு ரேஷன் கார்டில் டோக்கன் கொடுக்குறாங்களா, அதனால ரேஷன் கார்டு எடுத்துக்கிட்டு கவிதாக்கா சீக்கிரம் வர சொல்லிச்சு, அவங்க வீட்டாண்ட தான் இருக்கிறாங்களாம். ஆமாம் ஆமாம், சீக்கிரம் கரும்பு கொடுப்பாங்க, அப்புறம் காசு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, சர்க்கரை, அரிசி, அப்புறம் சுக்கு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வேற கொடுப்பாங்க. சீக்கிரம் நடங்க போகலாம்.
ஓ மேடம், நீங்கள் நியூஸ் பார்க்கலையா?
இல்லையே, பார்க்கலையே. ஏன்?
சரி வா, ஃபஸ்ட்டு டோக்கன் வாங்கிடலாம், அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
அண்ணே நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் டோக்கன் கொடுங்க.
ஐயோ நில்லுங்கம்மா, எல்லாருக்கும் தான் டோக்கன் வந்து நிற்குது. சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தா தானே ஒரு ஒருத்தரும் வந்து டோக்கன் வாங்கிக்கோங்க.
எப்பா சாமி, ஒரு ரெடியாக வாங்கிட்டேன்டா சாமி, விடுங்கடா எப்பா. ஏ சின்ன பொண்ணு என்ன பண்ணி எவ்வளோ நேரம்? நான்லாம் வாங்கிட்டேம்மா, ஒரு வழியாக நீங்களும் வாங்கிட்டு வாங்க. என்ன பார்வதி அக்கா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்போ வாங்கிட்டு எப்போ வீட்டுக்கு போகிறது? அவ்வளோதான் அவ்வளோதான், இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, எதுக்கு இவ்வளோ பறக்குறீங்க? ஐயோ ஆத்தா, என்னை விடுங்கடா சாமிங்களா.
இருங்கம்மா, நீங்கன்னா இருங்கம்மா, பொறுமையா கொஞ்சம் தண்ணி என்ன குடிச்சிக்கிறோம்மா.
அப்பா சாமி, நாமளும் ஒரு வழியாக வாங்கியாச்சு, நடங்க கிளம்பலாம். ஆமாம், ரேஷன் கடைக்காரரே ஒரே ஒரு டவுட்டு, என்னென்ன கொடுப்பீங்க?
கிட்ட வந்தால் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு த- கன்னத்தில் ரெண்டு கொடுப்பேன்.
யோ என்ன இது பேச்சு பேசுகிற? அவ்வளோதான், நான் என்ன ரேஷனில் கொடுப்பீங்கன்னு தானே கேட்டேன்.
ஓ அப்படியா, தெளிவாக கேளுமா சொல்கிறேன். ஒரே ஒரு கரும்பு, ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அவ்வளோதான் தருவோம். மூணு மட்டும் தான் தருவோம். என்ன வாயை பொழைக்கிறீங்க?
ஆமாம், இந்த ஆயிரம் ரூபாய் பணம் தர மாட்டாங்களா?
ஆ, அஸ்கு புஸ்கு, உங்களுக்கு அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாயும் கொடுப்பாங்க, உங்களுக்கு பொங்கலுக்கு தனியாக ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. போமா அங்கிட்டு, அவ்வளோதான்.
ஏ எதுக்குடி இப்படி மூணு பேரும் வாயை பொழந்துட்டு கிடக்குறீங்க?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. பொங்கலுக்கு கொஞ்சம் ஏதோ செலவுக்கு ஆகும்னு பார்த்தோம், கடைசியில் பார்த்தா பொங்கலுக்கு கொடுக்கலையே.
ஏண்டி நேற்று நைட்டு தாண்டி அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய் பணம் போட்டாங்க, அதெல்லாம் போதாதா உங்களுக்கு? போடி ஊதா மண்டை.
<laughs> ஆமாம் சின்ன பொண்ணு, நானும் மறந்து போயிட்டேன் பார்த்துக்கோ.
ஐயோ ஆத்தாடி, எம்மா நானும் மறந்து போயிட்டேன்டி சாமி. கிளம்புங்கடி, காற்று வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.